ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்ம ஒரு புதுமையான ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் ஆனைமலைக்கு அருகில் பெரிய பொதுங்கிற ஒரு இடத்துல ஒரு தியான மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த மண்டபத்தை பார்க்கறதுக்கு தான் இன்னைக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம இந்த பிரமிட் வடிவு மண்டபத்துக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் ஃப்ரண்ட் கேட்டு. சண்டே மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. சண்டே இன்னைக்கு நான் வந்துட்டேன், ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே போயிட்டுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த தியான மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிடு வடிவில் தான் இருக்கும். சாதாரணமாக நம்மெல்லாம் எகிப்தில் போய் தான் பார்க்கணும் பிரமிட் அப்படின்னு. நீங்கள் இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து ஆச்சரியமாக இருக்கும், எப்படிடா இவ்வளோ பெருசாக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக கட்டியிருக்காங்க. இந்த மண்டபத்தினுடைய பீடம் வந்து பார்த்தீங்கன்னா 50 அடி உயரம்ங்க. 50 அடி உயரம், 2000 சதுர அடி பரப்பளவு கொண்ட இந்த பிரமிட் வடிவிலான தியான மண்டபம். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ நம்ம வந்து இந்த யோகா பீடத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த யோகா பீடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதை யாரு கட்டினாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த யோகா பீடத்தினுடைய நிறுவனர் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா பிரம்மஸ்ரீ காளீஸ்வரர் ஐயா தான் வந்து இதை நிறுவியிருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 வருஷமா யோகா ட்ரைனராக இருக்காரு. இவர் தான் இப்போ வந்து இதுல ட்ரைனிங்கும் இவர் தான் கொடுத்துட்டு இருக்காரு. வாலை மனோன்மணி வாசியோக பீடம் அப்படின்னா, அதாவது நம்ம 18 சித்தர்கள் இருக்காங்க இல்லைங்களா, இந்த சித்தர்களினுடைய மானசீக தெய்வம், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு குருவா நினைச்சு வணங்குற ஒரு தெய்வம் தான் இந்த வாலை மனோன்மணி அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய அந்த சிலையை தான் வந்து இங்க பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இந்த வாலை மனோன்மணி தேவி வந்து பாத்தீங்கன்னா கூர்மத்தின் மீது அமர்ந்து தாமரையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அதாவது ஒரு ஆமை மேலதான் வந்து இதை வச்சிருக்காங்க, செந்தாமரை மேல அமர்ந்திருக்காங்க. இந்த சாமியினுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பால திரிபுர சுந்தரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அப்ப நம்ம வந்து இன்னைக்கு இந்த பீடத்தை வந்து பார்த்துடலாம், சுத்தி பார்த்துடலாம். உள்ள எல்லாம் காட்டுறேன் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். இங்க வந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையுமே வந்து இவர் வந்து ட்ரைனிங் கொடுப்பாரு. அதாவது யோகா ட்ரைனிங் இந்த காளீஸ்வரர் ஐயா வந்து கொடுப்பாங்க. நீங்களும் வந்து இங்க வந்து பாருங்க, ரொம்ப அழகான ஒரு இடம்.
இந்த தியான மண்டபம் வந்து பார்த்தீங்கன்னா
3 ஏக்கர் சரௌண்டிங்கில் தான் இருக்குதுங்க. இதில் வந்து சென்டராக இருக்குது. இங்கே சுற்றிலுமே வந்து இயற்கையாக அப்படியே தோட்டமெல்லாம் இருக்குது. எந்த ஒரு நமக்கு தொந்தரவுமே இருக்காது. ரொம்ப சைலண்டாக இருக்கும். நீங்கள் அமைதியாக வந்து தியானமெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இங்கே வரலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இங்கே எல்லாருமே வந்துக்கலாம். இவங்க தான் வரணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, யார் வந்து பார்த்துக்கலாம்.
உள்ள வேணாலும்.
நீங்கள் வந்து எப்போ வேணாலும் தியானம் பண்ணிக்கலாம். ஆனால் இப்போதைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இருப்பாங்க. அதுவும் நான் அவருடைய நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அவரை கால் பண்ணிவிட்டு வரலாம். வந்து நீங்கள் அங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிடலாம், பூஜையெல்லாம் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு தியானம் பண்ணுறதுனாலும் கூட தியானம் பண்ணலாம். அவர் அந்த சண்டே மட்டும்தான் இருப்பார்.